வணக்கம் தோழர்களே. அந்த சாக்கடை தண்ணியை அடிச்சு ஊத்துன பிறகு ஆள் அட்ரஸ் இல்லாம இருந்தாருங்க. திடீர்னு பார்த்தா நேத்து ஒரு வீடியோ, அதுல ஜெயலலிதாவுக்கு ஒரு முட்டு கொடுத்திருந்தாரு பாருங்க, வேற லெவல் முட்டு. jayalalitha ஆட்சி மட்டும் நடந்திருந்தால் பெண்களுக்கு இது நடந்திருக்குமா? நாலு ஐபிஎஸ் பதவி காலி. யாருன்னு கேக்குறீங்களா? பாருங்களேன்,
நான் சொல்றேன் மாலதி, அண்ணா பல்கலைக்கழக மேட்டர்ல எஃப்ஐஆர் jayalalitha செல்வி jayalalitha முதல்வராக இருக்கும்போது அந்த எஃப்ஐஆர் லீக்கா இருந்துச்சுன்னா நாலு ஐபிஎஸ் ஆபீசர் சஸ்பெண்ட் ஆயிருப்பாங்க நேரம் தெரியுமா?
சொல்லுவாங்க.
செல்வி jayalalitha இருக்கும்போது பெண்கள் பாதுகாப்புக்காக பிங்க் நிறத்துல ரோந்து வாகனம் விட்டாங்க தெரியுமா? இப்ப இந்த வண்டியில காண போச்சு. இன்னோவா காரு பிங்க் நிறத்துல பெண்கள் பாதுகாப்புக்குன்னு அந்த பிங்க் நிறத்துல வாகனங்களை அறிமுகப்படுத்தினார் செல்வி jayalalitha.
அவங்க தானே சார் மகளிர் காவல் நிலையங்கள் எல்லாம் ஆரம்பிச்சது.
தொடக்க அறிமுகப்படுத்தினது அனைத்து மகளிர் மகளிர் அனைத்து மகளிர் காவல் நிலையம் டாப் டு பாட்டம். அவர்கள் காலகட்டத்தில் தான் அதிகமான பெண் உதவி ஆய்வாளர்கள் பணியில் எடுக்கப்பட்டார்கள். நீங்க செய்வீங்களா? இப்படி இருக்க முடியுமா அதிகாரி?
பயங்கரமான வேலை பார்த்தாங்க. அவங்க தான் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை உருவாக்குனாங்க. அவங்க வேற லெவல்ல அந்த பிங்க்ல வண்டி செத்த நிறுத்துறேலா? ஆ, jayalalitha தான் காவல்துறையில உயரதிகாரிகள்லாம் வந்து போட்டதும். முதல்ல அடிப்படை வரலாறு தெரியணும் மிஸ்டர் சவுக்கு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல மொத முதல்ல பெண்களை காக்கி சட்டை போட வச்சவர் யார்? டாக்டர் கலைஞர். மொத முதல்ல காக்கி சட்டை போட வச்சு காவல்துறையில பெண்கள் வரணும், சரி சமானமா வரணும் அப்படின்னு காக்கி சட்டை போட வச்சதே கலைஞர் தான். அதுக்கப்புறம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு சொன்னோம்ல, அம்மா ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னு நேத்து நிறைய பேர் உருட்டிருந்தீங்க. முத முதல்ல உள்ளாட்சியில முப்பத்து சதவீதத்துக்கான இடஒதுக்கீட்டை அமல்படுத்தினவரும் டாக்டர் கலைஞர் தான். முப்பது சதவீதம் வந்த பிறகுதானே மேல ஒரு இருபது சதவீதத்தை போட முடியும். அப்படி போட்டு ஐம்பது சதவீதம் ஆக்கின பிறகும் அதை அவங்க அமல்படுத்தல. அதை முத முதல்ல அமல்படுத்தினது திமுக ஆட்சி தான், மிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் தான். உங்களுக்கு புரியுதா? அப்ப காவல்துறையில முத முதல்ல பெண்களை உள்ள கொண்டு வந்ததுல இருந்து ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு உள்ளாட்சியில் இடஒதுக்கீடு முக்கியமான நகராட்சிகளை மாநகராட்சிகளை பெண்களை கொண்டு வந்தது வரைக்கும் அவங்க செஞ்சது. இவங்களும் செஞ்சாங்க, பின்னாடி அவங்க செஞ்சதை தொடர்ந்தாங்க, அவ்வளவுதான். சரி, ஓகே, இத கேளுங்களே.
செல்வி jayalalitha அரசாங்கம் இருக்கும்போது காவல்துறை இப்படி நடக்க முடியுமாமா?
நான் அதான் சார் கேட்கணும்னு நினைச்சேன். ஒரு பொண்ணா வந்து இப்ப என் மனசுக்குள்ள என்ன தோணுதுன்னா, என்ன மாதிரி நிறைய பெண்களுக்கு தோன்றிருக்கலாம், அவங்க குடும்பங்கள்ல இருக்கவங்களும் பெண்களுக்கு இது மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கலாம், இனிமே இருட்டாகிறதுக்குள்ள வீட்டுல போய் வீட்டுக்குள்ள போயிடணும் அப்படின்ற ஒரு உணர்வை தான் என் மனசுக்கு இப்ப கொடுக்குது. செல்வி jayalalitha அவங்க இருந்த காலத்துலலாம் சார் உண்மையாவே பெண்கள் விஷயம்னு ஒண்ணு வந்துட்டா அந்த அம்மா சும்மாவே விட மாட்டாங்க.
பாத்தீங்களா? அது என்ன சொல்றாரு? jayalalitha ஆட்சியா இருந்தா வேற லெவல் நடந்திருக்கும். நாலஞ்சு எஸ்பிங்க, நாலஞ்சு ஐபிஎஸ் பார்த்தா காலி தூக்கி எரிஞ்சிருப்பாங்க சஸ்பெண்ட் பண்ணி. அவங்க வேற லெவலு. பெண்களுக்கு ஒண்ணுன்னா அந்த பொண்ணு, பெண்களுக்கு ஒண்ணுன்னா jayalalitha.
ஒண்ணு, நீங்க நியூஸ் பேப்பர் கூட வாசிக்காத ஒரு ஆளா இருக்கணும், இல்லைன்னா வரலாறு தெரியாத கூமுட்டையா இருக்கணும். இந்த ரெண்டு பேராலதான் இவ்வளவு முட்டு கொடுக்க முடியும். ஏன்னா எங்களுக்கு நியூஸ் பேப்பர் வாசிக்கிற பழக்கம் இருக்கு, பின்னாடி வரலாற வாசிக்கின்ற பழக்கமும் இருக்கு. jayalalitha அவர்கள் குறித்து இவ்வளவு பேசுறீங்களே, நான் நாலஞ்சு உதாரணம் சொல்லவா? ஆ, வாச்சாத்தி வழக்கு, வாச்சாத்தி வழக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பழங்குடி பெண்கள் பதினெட்டு பேரை வனத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை, இந்த மூணு துறையினுடைய கூட்டுப்படை இருக்குல்ல, சந்தனகடத்தை வீரப்ப பிடிக்க போறேன், சந்தன மரத்தை வெட்டுறதை பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு வாச்சாத்தி கிராமம், அது தருமபுரியில இருக்கு, ஊருக்குள்ள நுழைஞ்சு வீடை பூரா அடிச்சு உடைச்சு மனுஷங்களை பூரா அட்டி அட்டின்னு அடிச்சு ஓட விட்டு பதினெட்டு பெண்களை வண்டியில ஏத்தி போய் காட்டுக்குள்ள வச்சு ரேப் பண்ணது இந்த கும்பல். இதுக்கு அப்புறம் அந்த தடயமே இல்லாம எல்லாத்தையும் அழிச்சு ஒழிச்சுட்டு ஓடி போனது இந்த கும்பல். அது jayalalitha ஆட்சி. அப்போ அந்த மக்கள் எல்லாம் இருந்த கட்சி அதிமுக கட்சி. இத கேள்விப்பட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ள போகுது. மாதர் சங்கத்தினுடைய அன்னைக்கு தலைவர் மைதிலி சிவராமன் உள்ள போறாங்க. இன்னைக்கும் அந்த மக்களுக்காக களத்துல நின்னவர் டெல்லி பாபு தோழர், முன்னாள் எம்எல்ஏ. அவர் தான் பழங்குடியின சங்கத்துக்கு தலைவர். அவர் உள்ள போய் இந்த கேஸ கையில எடுத்து அந்த மக்களுக்காக முப்பது வருஷம் கூட நின்னு போராடி நீதி வாங்கி கொடுத்தாங்க. இந்த அம்மா அந்த பதினெட்டு பேரை ரேப் பண்ணதை கூட ஒண்ணும் கண்டுக்கல. இன்னும் சொல்ல போனா அங்க அரசு ஊழியர்கள் ரெண்டு பேரு, அதாவது ஜெயில இருந்த வார்டனம்மா, இன்னொருத்தவங்க பெண் காவலர். ஆமாங்க எல்லாரையும் கூட்டிட்டு போனாங்க, நான் வர்றேன்னு சொன்னேன், நீங்கெல்லாம் வர வேண்டாம் அப்படின்னு எங்களை விட்டுட்டு போனாங்க. எல்லாரையும் வண்டியில கூட்டிட்டு போயிட்டு திரும்ப வண்டி நிக்காம போச்சுன்னு அவங்க கொடுத்த சாட்சியம். இப்படி கம்யூனிஸ்டுகளும் இங்க இருந்தவங்களும் அன்னைக்கு கலெக்டரா இருந்தவங்களும் மெனக்கடலைன்னா jayalalitha இந்த கேஸ ஊத்தி மூடி இருப்பாங்க. பெண்களுக்காக வெடிச்சு சிதற jayalalitha இல்லையா? இந்த கேஸுக்கு கடைசி வரை நின்று கம்யூனிஸ்டுகள் நீதி வாங்கி கொடுத்தாங்க, குறிப்பா மார்க்சிஸ்டுகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இன்னொரு கேஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பத்மினி வழக்கு, சிதம்பரம் பத்மினி வழக்கு. இந்த சிதம்பரம் பத்மினி வழக்கு காவல் நிலையத்துக்குள்ள ஒரு எஸ்ஐயும் நாலு போலீஸும் சேர்ந்து ஒரு கணவனை புடிச்சிட்டு போறாங்க ஒரு திருட்டு குற்றத்துல. அந்த கணவனை அடிக்கிறாங்கன்னு பத்மினி போறாங்க. பத்மினியும் போய் மறுநாள் புடிச்சிட்டு வருது காவல்துறை காவல் நிலையத்துக்கு. புடிச்சிட்டு வந்து இந்த ஆளை அடிக்கிறாங்க, இந்த பொண்ணை அடிக்கிறாங்க. ராத்திரி பூரா வீட்டுல அந்த காவல் நிலையத்துக்குள்ள வச்சு அவங்க கணவன் முன்னாடியே இவங்களை நாலு போலீஸ்காரங்களும் ஒரு எஸ்ஐயும் திரும்ப திரும்ப ரேப் பண்ணி விடிய விடிய ரேப் பண்ணிருக்கிறாங்க. இதுவும் jayalalitha காலத்துல நடந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. சரிங்களா? பத்மினி வழக்கு வெளியே வரும்போது அந்த பொண்ணு நடத்த கட்டவை என்று காவல்துறை பதிவு பண்ணுது. இந்த அம்மா அதை வேடிக்கை பாக்குறாங்க. அன்னைக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட நின்று அந்த வழக்கை கையில் எடுத்து அவங்களுக்காக போராடினாங்க.
சரிங்களா? இன்னொரு விஷயத்தையும் சொல்றேனே, ரெண்டாயிரத்தி பதினொன்னு இப்போ jayalalitha ஆட்சிக்கு வந்த நாலாவது மாசத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாலு இருளர் இன பெண்கள் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க, திருக்கோவிலூர் சேர்ந்தவங்க, இங்க விழுப்புரம் பக்கத்துல நாலு பேரையும் காட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் திருட்டு விஷ விஷயத்தை விசாரிக்கிறோம்னு காவலர்கள் ரேப் பண்றாங்க jayalalitha ஆட்சியில. ரேப் பண்ணிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இவங்க இருளரே இல்லை என்று முடிச்சுறாங்க. உடனே சொன்னார்ல, நாலு டிஎஸ்பி தூக்கிடுவாரு, நாலு எஸ்பி தூக்கிடுவாரு, நாலு ஐபிஎஸ். அது ஒரு வெங்காயமும் நடக்கல. அங்க ரேப் பண்ண நாலு பேரை கொஞ்ச நாளைக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டு வேற வேற ஊர்கள்ல அவங்கள வேலைக்கு போட்டாங்க jayalalitha. புரியுதுங்களா? இதோட மட்டும் இல்ல, கடைசியில அவங்க இருளர் இனம் சொல்றதுக்கு சான்றிதழ் இல்லை. எனக்கு இங்க பழங்குடிங்க கிட்ட சான்றிதழ் இருந்திருக்கு, சாதி சான்றிதழ் இருக்காது, பட்டா இருக்காது, எதுவும் இருக்காது. பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான பெண்களுக்கு ரோட்ல நின்னு போராடணும், அந்த போராட்டத்துல நான் கூட கலந்துகிட்டேன். ஆனா கடைசியில என்ன பிரச்சனை, அவங்க கிட்ட இருளர்ன்றதுக்கான அடையாளம் இல்லைன்னு தூக்கி எறிஞ்சிட்டு போனவங்க தான் இந்த jayalalitha அம்மா. அதுக்கப்புறம் இதெல்லாம் கம்யூனிஸ்டுகள் எடுத்ததுனால எனக்கு ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த கண்ணகி முருகேசன் வழக்கு இருக்குல்ல, அதுதாங்க நம்ம கூட இந்த விரிவா பார்த்தோமே, காதுலையும் வாயிலையும் விஷத்தை ஊத்தி காதலிச்சாங்கன்றக்காக ரெண்டு பேரை கொன்னு கொலையறுத்தானுங்களே, அந்த வழக்கும் jayalalitha அம்மா பீரியட்ல தான் நடந்தது குதூகலமா. இதை தாண்டி ஒண்ணு சொல்லவா, சந்திரலேகா சந்திரலேகான்ற ஐஏஎஸ் அந்த அம்மா முகத்துல ஆசிட் அடிச்சதும் jayalalitha அவர்களுடைய ஆட்சியில தான். பெண் கலெக்டர் பெண் கலெக்டருக்கே பாதுகாப்பு இல்லாம இருந்தது. ஆசிட்ட மூஞ்சில அடிச்சு சுப்பிரமணிய சுவாமி கூட அவங்க ஜனதா பார்ட்டியில இருந்து மதுரையில நின்று எம்பி ஆகிறாரு சுப்பிரமணிய சுவாமி. அவங்க வீதியில அரசியல் பேசி மக்களோட மக்களா நின்னு இந்த இதுக்கு நியாயம் கேட்டாங்க. அதுவும் jayalalitha காலத்துல நடந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம் எல்லாரும் மறந்திருப்பீங்க, நான் மறக்கல. மதுரையில் நடந்த ஒரு சம்பவம். சசிகலா அவர்களுடைய கணவர் நடராஜன், அவரு கூட ஒரு பெண்ணுக்கு தொடர்பு இருக்கு, அந்த பொண்ணு கல்லூரி படிக்கிற பொண்ணு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணு வீட்டுல கஞ்சா இருக்குன்னு கஞ்சா கேஸ் போட்டாங்க jayalalitha. அவ்வளவு அருவருப்பான செய்திகள்லாம் நடந்துச்சு. அந்த பொண்ணை இங்க அலக்கழிக்கிறாங்க, இங்க அலக்கழிக்கிறாங்க, ஜாமீன் கிடைக்கல, கோர்ட்ல ஏத்துறாங்க, இறக்குறாங்க, ஜெயில போடுறாங்க, அவ்வளவு அலப்பற. இவங்க தான் பெண்களை பாதுகாப்பா வச்சுக்கிறவங்க. சசிகலான்னு ஒத்த ஆளுக்காக அவ்வளவு பேரோட எதிர்ப்பையும் தாண்டி ஷெரினான்ற அந்த பொண்ணை அவ்வளவு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அந்த பொண்ணு மேல கஞ்சா கேஸ போட்டு, இதெல்லாம் jayalalitha தானே பண்ணாங்க. ஏதோ அவங்க என்னமோ தர்மத்தாய் போலவும் பெண்களுக்காக ஒரே பாதுகாப்பு கவசமே அந்த அம்மா தான். அவங்க ஆட்சியில பெண்களுக்கு எப்படி தெரியுமா, கலெக்டருக்கே பாதுகாப்பு இல்லையா, நினைச்சவங்க மேல கஞ்சா கேஸ் போட்டாங்க. பாதிக்கப்பட்ட பழங்குடி மக்கள் முப்பது ஆண்டு போராடினாங்க கம்யூனிஸ்டுகளோட சேர்ந்து, அதுக்கப்புறம் தான் நீதி கிடைச்சிச்சு. பழங்குடி இருளர் பெண்கள் பாலியல் பல் வல்லுறவு செய்யப்பட்டிருக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு சர்டிபிகேட்ல இருந்து நீதி கிடைக்கலையா, அதுக்கும் போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு அந்த அம்மா கேரக்டரே அவமானப்படுத்தப்பட்ட போது கம்யூனிஸ்ட் வந்து காப்பாத்துனாங்கய்யா. என்ன விளங்குச்சு அந்த அம்மா ஆட்சியிலன்னு நீங்க உருட்டிக்கிட்டு கிடக்குறீங்க தன்னால. ஆ, நிறுத்திக்கங்க எல்லாத்தையும். நீங்க அதிமுகவுக்கு சொம்படிங்க, அதுல பிரச்சனையே இல்லை. ஆனா ஏதோ அந்த அம்மா மட்டும்தான் தமிழ்நாட்டை காப்பாத்தின மாதிரியும் பெண்களுக்கு அவங்க ஒருத்தவங்க தான் அப்படியே பாதுகாப்பு கவசமா இருந்த மாதிரியும் ஒரு பில்டப்பை கொடுக்கறத நிறுத்துங்க, சரியா? ஆக வாச்சாத்தி வழக்குல பதினெட்டு பெண்கள் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டது jayalalitha பீரியட்ல. ஆக சிதம்பரத்துல பத்மினி காவல் நிலையத்துல வச்சு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டது jayalalitha அவர்கள் பீரியட்ல. ஐஏஎஸ் சந்திரலேகா அவங்க மேல ஆசிட் அடிச்சது jayalalitha அவங்களுடைய ஆட்சி காலத்துல. நான்கு இருளரின பெண்கள் பாலியல் வல்லுறவு செய்து இருளரின சர்டிபிகேட்ல சாதி சான்றிதழ்னு சொல்லிட்டு அவங்கள ஒண்ணு இல்லாம ஆக்குனது jayalalitha பீரியட்ல. இதெல்லாம் தாண்டி தன்னுடைய உயிர் தோழிக்காக அவர் வந்து யாரையோ ஒரு பொண்ணை நேசிக்கிறாரு, அந்த பொண்ணை வச்சிருக்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டை சாட்டி ஷெரீனா மேல கஞ்சா வழக்கு போட்டு உள்ள தள்ளுது jayalalitha பீரியட்ல. அதெல்லாம் தாண்டி சாதியானவ படுகொலையான கண்ணகி முருகேசன் வழக்கு நடந்ததும் jayalalitha அவர்கள் பீரியட்ல. அம்பிட்டு தான் jayalalitha.